ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். அன்றைக்கி நான் ஒரு 500 ரூபா பிரியாணி வந்து 4 பேர் சாப்பிட்றது சம்மந்தமாக ஒரு படம் ஒன்று போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து கேள்வி கேட்டிருந்தீங்க, அந்த கடை எங்கே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த கடை உள்ளே தான் வந்து நான் இருக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ சுத்தமான இடத்துல வந்து சமைக்கிறாங்கன்றதை காட்டுறதுக்காக தான் இந்த காணொலி. ஏன்னா நிறைய பேர் வந்து நம்பி வாங்கணும், நம்ம ஒரு விஷயத்தை சொன்னால் அவங்க வந்து நம்பணுன்றதுக்காக தான் இது. சரி, இப்போ தான் தயார் பண்ணி கொண்டிருக்காங்க. சரி பிரதர், தொடக்க முடியாதா? ரைட், பாருங்கள், சுட சுட சாப்பாடு ரெடி ஆகிட்டு. இது வந்து சிக்கன் பொரிக்கிறதுக்கா?
ஓ, ஃப்ரை பண்ணணும்.
சரி பிரதர், சொல்லுங்கள், நீங்கள் இது எப்படி 500 ரூபாய்க்கு என்ன வகையில் நீங்கள் கொடுக்குறீங்க? இது லாபமா நஷ்டமா இல்லை சொன்னால் எப்படி உங்களுக்கு சாத்தியப்படுது?
எங்களுக்கு வந்து 500 ரூவாக்கு வந்து லாபம் இல்லை. நாங்கள் ஒரு 2 பேர் திங்கிற மாதிரி தான் வந்து இதை செஞ்சு கொடுக்குறோம். இதுக்கு வரும் க்ரீன் பீஸ் அச்சார், ஒரு மாசி சம்பளம் ஒன்று வரும். ஒன் சிக்கன் வந்து 8 கிடச்சி ஒரு பீஸ் ஒன்று வரும். இங்கே ஒரு சிக்கன் ஒன்று வரும்.
நல்ல பெரிய துண்டாக இருக்கு இல்லையா?
பெரிய துண்டாலும்
எத்தனை பேர் சாப்பிடலாம் அந்த சாப்பாட்டை?
இதை வந்து ஒரு 3 பேருக்கும் சாப்பிடலாம்.
3 பேர் தாராளமாக சாப்பிடலாம். வெறும் 500 ரூபா தான் சாப்பாடு.
500 ரூபா தான்.
அப்படின்னா ஒரு சாப்பாட்டுக்கு 170 ரூபா மாதிரி தான் முடியுது.
ஓ, அப்படி தான் முடியும்.
அப்போ மரக்கறி சாப்பாடே வந்து 200 250 ரூபா போகுது. அப்போ எப்படி உங்களுக்கு இது ஈஸியாக இருக்குதா கொடுக்குறதுக்கு?
இது இனி செஞ்சு கொண்டு போகிறோம். எங்களுக்கு கூட கண்டினியூ ஆட சுட்டி இதை நாங்கள் இறக்கி கொண்டு போகிறோம்.
எத்தனை வருஷமாக செய்கிறீங்க?
நான் 10 வருஷமாக செய்கிறேன்.
10 வருஷம் இந்த இடத்துல செய்கிறீங்க. உங்கள் சொந்த ஊர்
இங்கே ஒசரப்பட்டி.
இங்கே கொழும்புல தானா? சும்மா பெரிய விஷயம் தான். நிறைய பேர் வந்து அந்த படத்தை பார்த்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சரி பாருங்கள், அந்த கடையினுடைய சுத்தம் நல்லா இருக்குது. ஸோ இங்கே தான் அந்த 500 ரூபா பிரியாணி வந்து தயாராகிட்டுருக்கு. நல்லா பாத்திரங்களாம் நீங்கள் பயப்படவே தேவையில்லை, வந்து வாங்கிக்கொள்ளலாம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இப்போ இந்த காணொலியை பதிவு செய்கிறது வந்து 10 மணி ஆகுது. எனவே நீங்களாம் வருவீங்களா இருந்தால் எங்கே வந்து வாங்கணும் அப்படின்ற தகவலை வந்து நான் சொல்கிறேன். பாருங்கள், நிறைய பெரிய ஓடர்ஸ் எல்லாம் வந்து செய்கிறாங்க. நல்லா சுத்தமான ஒரு இடத்துல வந்து செய்கிறாங்க. பிரதர், அந்த கடை பேர் என்ன? என்னது? இக்ரா உணவகம் ஹோட்டல். சரி, இந்த இடத்த பாருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். கெத்தாராம கிரவுண்ட்லேருந்து அந்த பாருங்கள் தெரியுது, அந்த கிரவுண்ட்லேருந்து சரியாக ஒரு 200 மீட்டர் வரும் பொழுது இந்த பாருங்க கடை இருக்குது, இக்ரா கேட்டரிங். அதே மாதிரி நீங்கள் பேஸ்லைன் சந்தையிலேருந்து வருவீங்களா இருந்தாலும் ஒரு 200 250 மீட்டர் தான் சரியாக மத்தியில் வந்து இருக்குது. இந்த இடத்துல தான் அந்த படம் வந்து நான் போட்டிருந்தேன். எனவே நீங்களும் வந்தால் வாங்கிட்டு போகலாம். நன்றி, இன்னும் ஒரு காணொலி சந்திக்கிறேன்.